நிறைய பேர் நம்ம இந்த கமெண்டில் கேட்குறவங்க நம்மளுடைய முகவரி எங்கே இருக்குது சரியாக தெரியல. ஒன்றுமே இல்லைங்க, மகி கம்ப்யூட்டர் சென்டர் நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணுங்கள், டைரெக்ஷன் பார்த்து ஸ்ட்ரைட்டாக நம்ம அலுவலகத்துக்கு வரலாம். ஆல்ரெடி உங்களுக்கு பழக்கப்பட்ட இடமா இருந்தாக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னாக்க இந்த சீக்காசனம் போகிற வழியில் கலெக்டர் பங்களா வரும். இதுதாங்க அந்த கலெக்டர் பங்களா. ஒரு 100 வருட பங்களா இது. அதுக்கு முன்னாடியே வந்து பாருங்கள், திருப்பத்தூர் நகராட்சி நன்றி மீண்டும் வருக நகராட்சி போர்டு ஒன்று இருக்குது. அதுக்கு எதிரில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெப்பால மரம், அப்படியே நம்மளோட மகி கம்ப்யூட்டர்ஸும் இருக்குங்க. நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸ் 10 வருடங்களாக இயங்கி வருதுங்க. நம்ம கணினி மடிக்கணினி விற்பனையும் அதற்கான சேவையும் உதிரி பாகங்கள் விற்பனையும் செய்து வருகிறோம். 10 வருடங்களுக்கு மேலாக நம் சேவையை சிறப்பாக வழங்கி வருகிறோம். உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். உங்கள் கேள்விகளை தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்கள் உங்களுக்கான எந்த சந்தேகங்களாலும் தெரிந்து கொள்ளலாம் கணினி மடிக்கணினி பற்றிய விவரங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரான்ச் நாங்கள் கூடிய விரைவில் ஓப்பன் பண்ணுறோம். அதுலேயும் உங்களுக்கு புது புது அப்டேட்ஸ் நாங்கள் வழங்குகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.